வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 032, second trial number 402. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 26/2/2024. இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்தவரையும் 734, 959, 959க்கு நம்ம அற்புதமான வெற்றியை நம்ம போர்டில் கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டு பொறுத்தவரையும் நம்ம 9 நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி 9 நம்பருக்கு 2 போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. 959 result இன்றைக்கி. அதனால் 9 நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. சி போர்ட்லேயும் நமக்கு ஒரு அற்புதமான பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி 9 நம்பர் வந்து ஆல் போர்டில் செட் பண்ணியிருப்பீங்க. 2 போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி, ஏ போர்டும் சி போர்டும் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் நம்ம 9 நம்பர் தான் செட் பண்ணியிருந்தோம், டார்கெட் பண்ணியிருந்தோம். டார்கெட் பண்ண மாதிரியே நம்ம சூப்பராக வந்து வின் பண்ணிட்டோம். பெண்டிங் நம்பர் பார்த்து 9 நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் 9 நம்பர் 2ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணோம். 9 நம்பர் 18 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 959 ரிசல்ட்டுக்கு 9 நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணிடுச்சு. நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே நம்ம சூப்பராக நம்ம சொல்லி வச்சு நம்ம வின் பண்ணிட்டோம். ஸோ பெண்டிங் டார்கெட்டை பார்த்து 9 நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஏசி வந்து மிஸ் ஆயிடுச்சு. 959 result. நேற்று அடிச்சு 5ஆம் நம்பர் அப்படியே தூக்கி வந்து ஒன்று 2 5 வந்து ஒரு 5 எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி 29, 92, 90, 0 9 9 நம்பர் செட் பண்ணோம். சைபர் கூட செட் பண்ணேன், ஆனால் அதனால தான் 5 நம்பர் வந்துருச்சு. Okay friends, formula all board கொடுத்துருந்தேன். 4ஆம் நம்பர் அதோட பவர் 9 நம்பரும் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே வந்து ஒரு அற்புதமான வெற்றி இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்குது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரும்னு அந்த இடத்துல சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் ஒரே ஒரு நம்பர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 நம்பரும் நமக்கு டபுள்ஸில் வந்து கிடச்சிருக்கு. டபுள் ஹிட் நமக்கு கிடச்சிருக்கு. இன்றைக்கி வந்து 959 ரிசல்ட்டுக்கு 9 நம்பர் நமக்கு ஏ போர்ட்லையும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது, சி போர்ட்லையும் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. 2 போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பரே 9 நம்பரை நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் 9 நம்பர் நமக்கு 2 போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. அதுவும் பவரில் தான் போயிருக்கு. இன்றைக்கி வந்து 959 ரிசல்ட்டுக்கு 5ஆம் நம்பர் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சைபர் வரும்னு எதிர்பார்த்தேன். நான் சைபர் 9 அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட இன்றைக்கி வந்து சைபர் 9 பிசி பாஸ் ஆயிருக்கும். ஆனால் நேற்று அடித்த 5ஆம் நம்பர் எடுத்து உள்ளே இறக்கிட்டாங்க. அப்படி பார்க்கும்பொழுது பிசி வந்து பார்த்தீங்கன்னா 59, ஆனால் நம்ம கொடுத்தது சைபர் 9 பவரில் மிஸ்ஸு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 29 செப்பரேட்டாக இங்கே ஒரு மிஸ். இன்றைக்கி பிசி வந்து மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 27/2/2024 Sri Sakthi 404 draw கொண்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. அந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே, வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தலாம். ஏ போர்டில் 1 வந்து 33 நாள், 2 வந்து 18 நாள், 4 வந்து 13 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 2ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, 4ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 1 வந்து 34 நாள், 2 வந்து 23 நாள், 4 வந்து 18 நாள், 6 வந்து 17 நாள், சைபர் வந்து 16 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 2ஆம் நம்பர் மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். சி போர்டில் 1 வந்து 20 நாள், 2 வந்து 10 நாள், 6 வந்து 18 நாள், 8 வந்து 16 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 2ஆம் நம்பரையும் டார்கெட் பண்ணுறோம், 8ஆம் நம்பரையும் டார்கெட் பண்ணுறோம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஏபி பிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா 82 87 32 37, 28 23 78 73, 84 48 34 43, 47 74 அப்படின்னு ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை 82 28 87 78 32 23 37 73ன்னு கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த நம்பர்ஸில் உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 8ஆம் நம்பரும் அதோட பவர் 3ஆம் நம்பரும் கிடைச்சிருக்கு. 8 அல்லது 3 இந்த 2 நம்பருமே வரலாம். அந்த 2 நம்பரில் ஒரு நம்பர் கூட வரலாம். ஸோ நம்மளோட ஃபார்முலா அதிகப்படியான கணக்கில் வந்தது 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் தான் கிடைச்சிருக்கு. ஸோ அதில் பவர் மேட்சிங்லேயே கொண்டு வந்துக்கிறேன். எப்படி எடுத்தாலும் நமக்கு 2 நம்பர் தான் மேட்ச் ஆகுது. ஸோ அதனால் உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு முதல்ல பாருங்கள். 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் இருக்குதான்னு முதல்ல பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம guessing இப்படி தான் வருது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. அதோட பவர் 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ 7 அல்லது 2 வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பிசியில் வரலாம். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ முதல்ல அந்த நம்பர்ஸில் இருக்கான்னு சொல்லி பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா பிசியில் வருது அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படி பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள், அப்படின்னா விட்டுருங்க. இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட் 482, 487, 432, 437, 428, 423, 478, 473, 284, 248, 234, 243, 847, 874 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிற ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட இருக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அப்படின்னா விட்டுருங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க. சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.